பொதுவாக ஒரு ஒரு சீசனில் ஒவ்வொரு பழம் கிடைக்குங்க. இப்போது சம்மரில் என்ன பழம் கிடைக்கும், வின்டரில் எந்த பழம் கிடைக்கும், அந்த மாதிரி அந்தந்த சீசனில் வர அந்தந்த பழத்தை எடுத்துக்கிட்டால் தான் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய டாக்டர் கூட சொல்லியிருப்பாங்க, சீசனல் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு பழத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பழம் தான் சீதாப்பழங்க. பல பேர் இதை சின்ன வயசில் சாப்பிட்ருப்பீங்க, அப்படி இல்லை அப்படின்னா எங்கேயாவது பாட்டி ஊருக்கு போகிறப்போ சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இப்போது அடல்ட் ஏஜில் இருக்கிறவங்க நிறைய பேர் சாப்பிட்றதே இல்லைங்க. அந்த பழத்தை பார்த்தாலே ஏதோ ஒரு அருவருப்பாகிறாங்க. ஆனால் அதில் என்னென்ன மருத்துவ பயன்கள் எல்லாம் இருக்குன்னு தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காமல் medical online சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீதாப்பழம்ல vitamin C and anti oxidant அதிகமாக இருக்குங்க. இது ஒரு ஃப்ரீ ரேடிக்கலாக செயல்படுது. அதாவது உடம்புல இருக்க கழிவுகளை வெளியேற்ற ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கால்சியம், மெக்னீசியம், அயன், பொட்டாசியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சத்துக்கள் இருக்கு. சீதாப்பழம் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, தைராய்டுனால வெயிட் கெயின்ல இருக்கிறவங்க சீதாப்பழம் சாப்பிட்டா தைராய்டுல இருந்து கொஞ்சம் சீக்கிரமா ரிலீவ் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. தைராய்டுனால நிறைய பேர் வெயிட் கெயின் ஆயிருப்பாங்க. ஆனா என்ன ஒரு டயட் இருந்தாலுமே வெயிட் லாஸ் ஆகாது. ஏன்னா தைராய்டு இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வெயிட் லாஸ் ஆகாதுன்னே சொல்லலாம். அவங்க இந்த சீதாப்பழத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா சீக்கிரமா வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா கர்ப்பிணிகள், இவங்க வந்து இந்த பழத்தை எடுத்துக்கிட்டா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த பழம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட பாடி வந்து ஒரு குளிர்ச்சியாக மெயின்டைன் ஆகும், உஷ்ணத்துல இருந்து தவிர்க்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. கருவில் இருக்க குழந்தைக்கு இது மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. மூளை வளர்ச்சி மட்டும் இல்லாம நரம்பு வளர்ச்சி, எலும்பு வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்றாங்க. ப்ரெக்னென்ட் டைம்ல வர வாந்தி, குமட்டல், பசிக்காம இருக்கிறது, இது எல்லாத்தையுமே இது ரிலீவ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ப்ரெக்னென்ட் லேடிஸ் கண்டிப்பாக இந்த பழத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவ்வளோ நன்மைகள் இதில் இருக்குங்க. இந்த சீதாப்பழம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஸ்துமா வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதில் விட்டமின் B6 அதிகமாக இருக்கனால மூச்சுக்குழாய் அலர்ஜி மற்றும் ஆஸ்துமா வராமல் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா வீசிங் இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பழம் சாப்பிட்றனால நம்ம ஹார்ட் அட்டாக்கும் வராம தடுக்க முடியும். அதிகப்படியான மெக்னீசியம் இந்த சீத்தாப்பழம்ல இருக்கனால இது நம்மளோட ஹார்ட்டை ரொம்பவே வலுவாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஹார்ட்டை நல்லா பம்ப் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ரத்தங்கள்லாம் உடல்ல இருக்க எல்லா பார்ட்ஸுக்கும் போறதுக்குமே இது பெரிய ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பழம் செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. நம்ம கண்டதை சாப்பிட்டுட்டு அதுல அவதிப்படுறவங்க இந்த பழத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் சாப்பிட்ட உடனே பாத்ரூம் போவாங்க.
அவங்க எல்லாமே இந்த பழத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட உடல்நிலை சீராக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ பழத்தை வெளிப்புறமாக பார்த்துட்டு நம்ம அருவருப்பாகிறத விட அதில் உள்ள இருக்க ஸ்வீட்னஸை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் சீசனல் ஃப்ரூட்ஸ் என்னென்ன கிடைக்குதோ அதை அப்பப்போ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காமல் medical online சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்க medical online சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.